அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். பொறாமை குணம்ங்கிறது அடுத்தவங்க நம்மளை விட அதிகமா வச்சிருக்கும் போது நமக்கு வருத்தம் வர்றதுதான். இந்த மாதிரி நம்ம வருத்தப்படுறதுனால நம்மளுக்கு மன சோர்வும் மகிழ்ச்சி இல்லாத தன்மையும் ஏற்படுது. இந்த பொறாமை குணம் எதனால வருது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறதுக்கும் இதை எப்படி நம்மளால கையாள முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த கதைய முழுசா கேளுங்க. முன்னொரு காலத்துல ஒரு ராஜா வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட ராஜ்யத்துல ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஒரு அழகான மனைவியும் உண்டு. அவங்க ராஜ்யம் ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. ஒரு நாள் பக்கத்து நாட்டு அரசர் இந்த அரசரை சந்திக்கிறதுக்காக கூப்பிட்டு இருந்தாரு. அதனால இவரு பக்கத்து நாட்டுக்கு பயணம் செஞ்சு போனாரு. பக்கத்து நாட்டுக்கு போனதும் இந்த ராஜாக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஏன்னா பக்கத்து நாடு இவரோட நாட்டை விட ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. அந்த ராஜாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இவருக்கு தெரிஞ்சுச்சு. அந்த நாட்டு மக்களும் ரொம்ப செழிப்பா இருந்தாங்க. அந்த நாட்டுல நிறைய கடைகளும் பலவிதமான உணவுகளும் பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டுச்சு. இத பார்த்த இந்த ராஜாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பக்கத்து நாட்டை சுத்தி பார்த்துட்டு அந்த ராஜா கூட பேசிட்டு பயணத்தை முடிச்சுட்டு இந்த ராஜா அவரோட சொந்த நாட்டுக்கு வந்தாரு. அந்த நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவே அவரோட மனசு சரியில்லாம போயிடுச்சு. பக்கத்து நாட்டு அரசரை பார்த்து இவருக்கு பொறாமை வந்துச்சு. மந்திரிய கூப்பிட்டு சொன்னாரு, பக்கத்து நாட்டு அரசரோட செழிப்பு ரொம்ப அதிகமா இருக்குது. நம்ம நாட்டை விட படைபலம் கூட ரொம்ப அதிகமா இருக்குது. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த நாட்டு அரசர் நம்மளோட நாட்டுக்கு படையெடுத்து வந்தாருன்னா என்ன செய்யறது? நம்மளோட ராஜ்யத்தை இழக்க நேரிடும். பக்கத்து நாட்டு மேல நம்ம முதல்ல போர் தொடுத்தா என்ன அப்படின்னு அரசர் அமைச்சர் கிட்ட கேட்டாரு. நட்பை பாராட்டி கூப்பிட்ட பக்கத்து நாட்டு அரசருக்கு துரோகம் செஞ்சு அவர் நாட்டு மேல படையெடுக்கிறது அமைச்சருக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. பக்கத்து நாட்டு அரசர் மேல இருந்த பொறாமைனாலதான் இந்த நாட்டு அரசர் இப்படி ஒரு அவசர முடிவை எடுக்கிறாருன்னு அமைச்சர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அமைச்சர் சொன்னாரு, நம்மளோட நாட்டுக்கு புதுசா ஒரு துறவி வந்திருக்காரு, அவர்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்டா என்ன அப்படின்னு சொன்னாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிய கூப்பிட்டுட்டு அரசர் அந்த துறவிய பார்க்க போனாரு. அந்த புத்த துறவி கிட்ட போய் இவரோட கவலைகளை சொன்னாரு. அரசர் அந்த புத்த துறவி கிட்ட, என்னோட நாட்டுல இருக்கிற வளங்கள் பத்தல அப்படின்னு பக்கத்து நாட்டுக்கு போய் நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது. பக்கத்து நாட்டு அரசரை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்குது. பக்கத்து நாட்டு அரசர் எப்படி இப்படி செழிப்பா வளர்ந்தாருன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட துறவி அவர் வச்சிருந்த ஒரு அழகான மண்பானையை எடுத்துட்டு வந்து அரசர்கிட்ட கொடுத்தாரு. இந்த மண்பானைய நீங்க தண்ணீரால நிரப்புங்க. இந்த மண்பானை தண்ணீரால நிரம்பி வழியும் போது உங்களோட ராஜ்யமும் பக்கத்து நாட்டு அரசரோட ராஜ்யத்தை விட அதிகமான செழிப்போட இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதை கேட்ட அரசர் சந்தோஷமா அந்த மண்பானையை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருந்த ஆத்துல இருந்து தண்ணீரை நிரப்ப ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த பானை தண்ணீரால நிரம்பி வழியவே இல்லை. ஏன்னா அந்த பானையில நிறைய சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்துச்சு. அந்த சின்ன சின்ன ஓட்டைகள் வழியா தண்ணீர் வெளியேறிட்டே இருந்ததுனால இந்த மண்பானை எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணீரை நிரப்ப முயற்சி செஞ்சாலும் நிரம்பவே இல்லை. அரசரும் விடாம முயற்சி செஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவரால அந்த பானையில தண்ணீரை நிரப்பவே முடியல. இதனால ஏற்கனவே கலக்கமா இருந்த அரசரோட மனசு இன்னும் ரொம்ப காயப்பட்டுருச்சு. அவரால எதையுமே யோசிக்க முடியல. அந்த பானையை எடுத்துட்டு போய் திரும்பவும் துறவிய பார்க்கலான்னு போனாரு. ஆனா அதுக்குள்ளேயும் அந்த துறவி ஊரையே காலி பண்ணிட்டு போயிட்டாரு. அதனால ஏமாற்றத்தோட அரசர் அவரோட அரண்மனைக்கு வந்தாரு. இதனால அவரோட வேலைகள் எல்லாமே தடைப்பட்டுச்சு. அந்த பானைய பார்த்துக்கிட்டே எதுவுமே செய்யாம உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் அந்த பக்கத்து நாட்டு அரசர் இவரோட ராஜ்யத்துக்கு போர் புரியறதுக்கு படையோட வந்துருவாரோ அப்படிங்கிற நடுக்கம், இன்னொரு பக்கம் இந்த பானையில தண்ணீரை நிரப்புறது எவ்வளவு சின்ன வேலை, அதை கூட நம்மளால செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு சோகம். அரசரோட சோகத்தை பார்த்த ராணிக்கும் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அரசர் கிட்ட போய், வீட்டுக்குள்ளேயே இருந்து இந்த பானையை எவ்வளவு நேரமா முறைச்சு பார்த்துட்டு இருப்பீங்க, வாங்க வெளியே போய் ராஜ்யத்தை சுத்தி பார்த்துட்டு வரலாம், உங்க மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராணி அரசரை கூப்பிட்டுட்டு ராஜ்யத்தை சுத்தி பார்க்க போனாங்க. அவங்க ரதத்துல சுத்தி பார்க்க போனாங்க. அவங்களோட அழகான மாளிகையோ இல்லைன்னா ராஜ்யத்துல இருந்த அழகான நிலங்களோ எதுவுமே ராஜாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. இப்போ கொஞ்ச தூரம் அவங்க போகும்போது ராணியும் ராஜாவும் சில விவசாயிங்க அவங்களோட மாட்டு வண்டியில வர்றத பார்த்தாங்க. அதுல ஒரே ஒரு விவசாயி மட்டும் பழைய மாட்டு வண்டியில ரொம்ப மெதுவா வந்துட்டு இருந்தாரு. அத கவனிச்ச ராணி அந்த விவசாயிய கூப்பிட்டு, இந்தாங்க இந்த பொற்காசுகளை வச்சுக்கோங்க, மத்தவங்கள போல நீங்களும் புது மாட்டு வண்டிய வாங்கி சந்தோஷமா ஓட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த விவசாயி, நான் இப்ப சந்தோஷமா இல்லைன்னு யாரு சொன்னா, எனக்கு இந்த பொற்காசுகள் எல்லாம் தேவையில்லை ராணி, இதோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டை பையில அவர் வச்சிருந்த ஒரு சின்ன எண்ணெய் பாட்டிலை எடுத்து அதுல இருந்து சில சொட்டுகளை அச்சாணியில ஊத்துனாங்க. இப்ப பாருங்க என்னோட வண்டிய எவ்வளவு வேகமா போகுதுன்னு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அந்த விவசாயி அவரோட மாட்டு வண்டிய ஓட்டிக்கிட்டு போயிட்டாரு. அத பார்த்த அரசருக்கு ரெண்டு விஷயம் தோணுச்சு. ஒண்ணு, மத்த எல்லா விவசாயிகளும் புது மாட்டு வண்டி வச்சிருந்தாலும் கூட இவருக்கு பொற்காசுகளை கொடுத்தா கூட புது மாட்டு வண்டிய வாங்காம இவரோட மாட்டு வண்டியவே சரி பண்ணி ஓட்டணும்னு இவருக்கு தோணி இருக்குதே அப்படின்னு யோசிச்சாரு. ரெண்டாவது விஷயம், ஒண்ணுமே இல்லாத இந்த விவசாயியால இவ்ளோ சந்தோஷமா இருக்கும்போது இவ்ளோ பெரிய ராஜ்யத்தை வச்சிருக்கிற என்னால, ஒரு அரசரால எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியல அப்படின்னு அவரு யோசிச்சாரு. வண்டிய நம்மளோட அழகான அரண்மனைக்கு திருப்புங்க அப்படின்னு அரசர் உற்சாகமா சொன்னாரு. அதை பார்த்து ராணிக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு.
அரசர் அரண்மனைக்கு போன உடனேயே பொற்கொல்லரை கூப்பிட்டாரு. தங்கத்தை உருக்கி அந்த பானை மேல பூசி அந்த பானைய சரி செய்யறதுக்கு உத்தரவிட்டாரு. அந்த பானையில தங்க முலாம் பூசப்பட்டு அதுல இருக்கிற ஓட்டைகள் எல்லாமே சரி செய்யப்பட்டுச்சு. அந்த ஓட்டை இல்லாத தங்க முலாம் பூசப்பட்ட பானைய வச்சு சுலபமா தண்ணீரை நிரப்ப முடிஞ்சிச்சு. அவரு நினைச்ச மாதிரியே இப்போ தண்ணீர் நிரம்பி வழிஞ்சிச்சு. அதோட அரசருக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. அமைச்சர்களை உடனே கூப்பிட்டு ராஜ்யத்துல இருக்கிற எல்லா நிலங்களுக்கும் அதிகமா தண்ணீர் கிடைக்கிறதுக்காக ஒரு அணைய கட்ட சொன்னாரு. கால்வாய்களும் உருவாக்க சொன்னாரு. இதனால விவசாயிகளோட நிலம் எல்லாமே ரொம்ப செழிப்பா மாறுச்சு. அதிகமான உணவுகளை விவசாயிகளால தயார் செய்ய முடிஞ்சுச்சு. அதிகமான பொருட்களை விற்பனை செஞ்சனால அவங்களுக்கு அதிகமான செல்வமும் வந்துச்சு. இதனால அவரோட ராஜ்யமும் ரொம்ப செல்வ செழிப்பா மாறுச்சு. அரசரும் இப்ப பக்கத்து நாட்டை பத்தி கவலைப்படாம ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாரு. நம்மளோட வாழ்க்கையிலே நம்ம பார்த்தோம்னா நம்ம மேல நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் போதுதான் நம்ம அடுத்தவங்களை பத்தி பொறாமப்படுவோம். நம்மளை விட அதிகமா வச்சிருக்கிறவங்கன்னு கண்டிப்பா இருக்கதான் செய்வாங்க. இப்படி அதிகமா வச்சிருக்கிறவங்களை பார்த்து நம்மள நம்மளே ஒப்பீடு செஞ்சுக்கிட்டு பொறாமை குணத்தோட இருந்தோம்னா ரெண்டு விஷயத்த அழிச்சிடும். ஒண்ணு நம்மளோட சந்தோஷம், இன்னொன்னு நம்மளோட வளர்ச்சி. எப்போ நம்ம மத்தவங்களோட ஒப்பீடு செய்யறத நிப்பாட்டிட்டு நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதுல நம்ம கவனம் செலுத்துறோமோ அப்பதான் நம்மளால மகிழ்ச்சியாவும் இருக்க முடியும், வளர்ச்சியும் அடைய முடியும். அடுத்தவங்களுக்கு நம்ம இவ்ளோ கவனம் கொடுக்கறத விட்டுட்டு நம்ம மேலையும் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படிங்கறதுல கவனம் செலுத்துங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மேல நம்ம கவனத்தை அதிகரிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வளர்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு பாருங்க, அடுத்தவன் என்ன பண்றான்னு பாக்காதீங்க. இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிறவங்களோட நிலம் அதிக பச்சையாவும் ரொம்ப செழிப்பாவும் தெரிஞ்சிச்சுன்னா அந்த நிலத்தையே பார்த்துக்கிட்டு உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. பொறாமை குணத்தை வளர்த்துக்கிட்டு உங்களோட சந்தோஷத்தை தொலைக்காதீங்க. அதுக்கு பதிலா நீங்க நின்னுட்டு இருக்கிற உங்களோட நிலத்துக்கு தண்ணீர் ஊற்ற ஆரம்பிங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.